வீட்டுக்கு வந்து பர்னிச்சர் வந்து ரொம்ப அவசியங்க. அந்த பர்னிச்சரை வந்து பார்த்தீங்கன்னா செய்கிற இடத்துல வந்து எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தொழிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கதவு, ஜன்னல், அதோட பார்த்தீங்கன்னா நிலவு, தேவையான பர்னிச்சர், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி தேவையோ அதை வந்து இவங்க கிட்ட கொடுத்தோம்னா அவங்க வந்து நமக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. ஸோ இந்த தொழில் வந்து எப்படி இவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம். உங்கள் பேருங்க சார்?
பிரவீனுங்க.
பிரவீன். நீங்கள் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம கார்பெண்டருங்க.
Carpenter.
ஆமாங்க
ஸோ carpenter தொழிலுங்கிறது வந்து அழியாத ஒரு தொழில்.
ஆமாங்க.
நீங்கள் எப்போ ஆரம்பிச்சீங்க?
நம்ம சின்ன வயசுலேருந்தே ஆரம்பிச்சதுங்க. படிப்பு காலத்துலேருந்தே ஆரம்பிச்சிருக்கோங்க. ஆமாம்.
எத்தனை வயசு ஆச்சுங்க உங்களுக்கு?
இப்போ 31 ஆச்சுங்க.
31.
ஆமாங்க.
எத்தனை வயசுலேருந்து நீங்கள் இந்த தொழிலில் என்னென்ன மாதிரியான வெளிப்பாடு நீங்கள் செய்வீங்க?
10 வயசுலேருந்து செய்கிறேங்க. நம்ம எல்லா வேலையும் செய்வோங்க.
ஆ ஆ ஆ ஆ
கதவு, நிலவு, ஜன்னலுங்க, ஃபர்னிச்சருங்க, இன்டீரியர் ஒர்க்கு, கலைப்பொருள் எல்லாமே பண்ணுறேங்க. கோயில் வேலைங்க, மெயினாக கோயில் வேலை எல்லாமே செய்கிறேங்க.
ஆ ஆ ஆ.
கோயில் டோரு, கோயில் சித்திரம் எல்லாமே பண்ணுறேங்க.
கோவில் கதவுங்கிறது என்ன மரத்தில் செய்வீங்க?
அது வந்து வேங்க மரங்க.
ஆ
சாமிக்கு வந்தது வேங்க மரம், வேப்ப மரம், அந்த மாதிரி தேக்கு போடுவோம்.
ஆ ஆ.
அப்புறம் பார்ட்டியை எப்படி விரும்புகிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு கொடுப்போம்.
ஓகே. அது போக நீங்கள் பர்னிச்சர் ஐட்டம் எந்தெந்த மரத்தில் நீங்கள் வந்து செய்வீங்க?
நம்ம பார்ட்டிக்கு எப்படி வேணுமோ அப்படி பண்ணி கொடுப்போங்க.
ஆ
தேக்கு வேணும்னா தேக்கு, படாக்கு, சாலு, எல்லா மரத்துலையும் நம்ம பண்ணுறோங்க.
ஆ ஆ.
பார்ட்டிக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துறோம். ஆமாம்.
இப்போ உங்ககிட்ட வந்து ஆர்டர் வந்து எப்படி கொடுக்குறாங்க மக்கள்?
மக்கள் நம்மகிட்ட ஆர்டர், ரெகுலர் ஆர்டர் இருக்குங்க.
ஆ
நம்ம நீட்டாக எல்லாம் பண்ணி தரங்காட்டி நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் நீட்டாக பண்ணி கொடுத்துட்றோம். அதனால ஒன் பை ஒன்னாக நம்மளுக்கு இன்ஜினியர்ஸு, மேஸ்திரிங்க, அப்புறம் வீட்டுக்காரங்க எல்லாமே வந்து எல்லாம் ரெக்கமெண்டேஷன் எல்லாமே வருதுங்க.
இப்போ மரம் வந்து எப்படிங்க, நாங்கள் வந்து இந்த மரத்தில் தான் வேணும்னு சொல்லிட்டு அவங்க வாங்கி கொடுக்கணுமா, இல்லை நீங்களே அதை செஞ்சிருவீங்க?
இல்லை, அவங்க வாங்கி கொடுத்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவோங்க.
ஆ
இல்லை நாங்களே தான் போட்டு பண்ணுவோங்கிறது கிடையாதுங்க. அவங்க வாங்கி கொடுத்து நாங்கள் ஒர்க்கு பண்ணுறதுனால பண்ணி கொடுத்துருவோம். இல்லை நம்மளுக்கு மரத்தோடு கொடுத்தாலும் மெட்டீரியலோடு கொடுத்தாலும் நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம்.
ம்
வேலை வந்து தரமாக செஞ்சு கொடுத்துருவோங்க. பொருள் வந்து இந்த பொருள் தான் போகிறேன்னு உண்மையை சொல்லிடுவோம்.
ம்
மற்றபடி போட்டுட்டு இந்த பொருள் இல்லை, பெயிண்ட்டு, ப்ரைமரு, பாலிஷ் எல்லாம் அடித்து மேக்கப் பண்ணுற வேலையெல்லாம் இருக்காது.
ம்.
செஞ்சு கொடுத்துருவோம். வந்து பார்ட்டி பார்த்த கடைசியில் நம்ம வந்து பெயிண்ட்டாக இருந்தோம் பாலிஷாக இருந்தாலும் அதுக்கப்புறம் தான் அடிப்போம்.
ஒரு பர்னிச்சர் வந்து செய்கிறீங்க, ஒரு கட்டில் வந்து உங்ககிட்ட கொடுக்குறாங்க, இல்லாட்டி எங்களுக்கு வந்து டைனிங் டேபிள் வேணும், கதவு ஜன்னல் இதெல்லாம் வேணும்னா எவ்வளோ நாள் செய்யறதுக்கு நீங்கள் கால அவகாசம் எடுத்துக்குவீங்க?
சரி, நம்ம வேலையை பொறுத்து இருக்குங்க.
ஆ
அவங்க எப்படி டிசைன் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி டைம் எடுத்துக்குவோம்.
ஆ ஆ.
மேக்ஸிமம் வந்து ஒரு 10 நாள்.
டிசைன் வந்து எந்தெந்த மாதிரி வந்து கேட்பாங்க? நீங்கள் எந்தெந்த மாதிரி டிசைன் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க?
நம்ம எதில் கேட்குறீங்க? ஃபர்னிச்சரில் கேட்குறீங்க.
ஃபர்னிச்சரில்
ஃபர்னிச்சர் எல்லா டிசைனும் வச்சு ஆல் டிசைன் வச்சுருக்கேங்க.
மாடல் இருக்குங்களா?
ஆ, மாடல் இருக்குது.
ஃபர்னிச்சர் செய்யறதுன்னா வீட்டுக்கு வந்து ஒரே ஒரு ஃபர்னிச்சரோட விட மாட்டாங்க. எங்களுக்கு கட்டில் வேணும், அதே சமயம் டைனிங் டேபிள் வேணும், கதவு ஜன்னல் வேணும், இன்னும் பார்த்தீங்கன்னா பூஜை அறைக்கு வந்து தேவையான ஃபர்னிச்சரும் தேவைம்பாங்க. இது எல்லாமே ஒரே செட்டாக வருமா இல்லை தனித்தனியாக கொடுப்பாங்களா?
இல்லை, தனித்தனியாக வருங்க.
ஆ
தனித்தனியானா இப்போ புது வீடாக இருந்தால் எல்லாம் ஒரே செட்டாக வருங்க.
ஆ
ஒவ்வொருத்தரும் இப்போ வந்து வெறும் கட்டில் மட்டும் கேட்பாங்க.
ஆ.
ஒவ்வொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சாமி ரூம், பூஜா ரூம், டோர் அந்த மாதிரி வந்து கேட்பாங்க. தனித்தனியாக தான் வருங்க, செட்டாக வராது.
வராது.
ஏதோ ஒரு சில இது மட்டும்தான் செட்டாக வரும்.
கோவிலுக்கு சொன்னீங்களாங்க, கோவிலுக்கு வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணுறீங்க?
ஆமாங்க. கோயிலுக்கு நம்ம எல்லா வேலையும் செய்கிறோங்க. மெயினாக கோயில் வேலை எல்லாமே செய்கிறோங்க. சாமிக்கு என்ன வேணுமோ டோரு, நிலவு, எல்லா வேலையும் நம்ம செஞ்சு கொடுப்போம். ஆமாங்க.
இது செய்யணும்னா நீங்கள் உங்களுக்கு வந்து மற்ற இடங்களை காட்டிலும் உங்ககிட்ட கொடுத்தா என்ன சார்ஜ் நீங்கள் பண்ணுறீங்க?
சார்ஜுங்கிறத விட நம்ம வேலைக்கு உண்டான என்ன இதோ அது நம்ம வாங்கிக்கிறோங்க, அவ்வளோதான். வேலைக்கு அதுக்கு உண்டான என்ன லேபரோ அது நம்ம வாங்கிக்கிறோம். வேலை தரமாக செஞ்சு கொடுத்துட்றோங்க. ஆமாங்க.
எவ்வளோ நாள் கால அவகாசம் எடுத்துக்குவீங்க? ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்னதாக ஒரு கட்டில் செய்யணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ நாள் டைம் எடுத்துக்குவீங்க?
10 நாள் எடுத்துக்கோங்க.
10 நாள்.
ஆமாங்க.
அது எந்த மரத்தில் செய்வீங்க?
அதான் என்ன மரத்தில் கேட்குறாங்களோ செஞ்சு கொடுத்துருவோங்க.
எந்த மரமாக இருந்தாலும் நீங்கள் பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாங்க. தேக்கு, படாக்கு, சாலு எல்லா மரத்துலையும் செஞ்சு கொடுத்துருவோங்க.
வுட் ஒர்க்ஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்கு? இந்த இடத்துடைய பேர் என்ன?
இது வந்து அன்னூர் ரோடுங்க. அன்னூர் ரோடு, நடூர், மேட்டுப்பாளையங்க. ஆமாங்க. செந்தில் பர்னிச்சருக்கு நேர் ஆப்போசிட்லேங்க. ஆப்போசிட் அணுகலாங்க.
ஏதாவது தேவைன்னா உங்களை அணுகலாமா?
ஆமாம்.
உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
87ங்க 60 60ங்க 25ங்க 42ங்க. ஸ்ரீ மாதேஸ்வரா மர இழைப்பகம்.
எப்போ வேணால் கான்டாக்ட் பண்ணலாங்களா?
எப்போ வேணால் எனி டைம் கால் பண்ணுவாங்க.
ஏதாவது ஆர்டர் வேணாலும் கால்
சொல்கிற பொருள் தான் போடுவோங்க, சொல்கிற மாதிரி தான் செய்வோம். இந்த பொருள் போட்டு இந்த மாதிரிலாம் செய்கிறதுங்களே இல்லை. நேச்சர் ஃபினிஷிங்கில் கொடுத்துருவோம். பார்ட்டி வந்து பார்த்த கடைசியாக நம்ம ப்ரைமரு பாலிஷ் எல்லாமே அடிப்போம். ஃபஸ்ட்டு எல்லாம் அடித்து வைக்க மாட்டோம். பொருள் அவங்க எடுத்து கொடுத்து நம்ம வேலை செய்கிறதுனாலும் செஞ்சு கொடுத்துருவோம். நம்மளே பொருள் போட்டு செய்கிறதுனாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
தரமாக பண்ணி கொடுத்துருவீங்க.
தரமாக பண்ணி கொடுத்துருவோங்க.
நம்மளோட வுட் ஒர்க்ஸ், அதாவது நமக்கு வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர் வந்துட்டு நம்ம கடையில் போயிட்டு நம்ம ஃபர்னிச்சர் கடையில் வந்து வாங்குறவங்க சில பேர் இருப்பீங்க. அதே சமயம் நமக்கு தேவை இந்த மரத்தில் வந்து வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க இவரை வந்து நீங்கள் அணுகுனீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஃபர்னிச்சரை வந்து நீங்கள் இவர்கிட்ட ஆர்டர் கொடுத்து நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ நம்ம சேனலில் தொடர்ந்து பாருங்கள். இன்னும் பல தகவல்கள், தொழில் மட்டும் இல்லாமல் இன்னும் ஏராளமான தகவல்கள் நம்ம சேனல் வழியாக நீங்கள் பெற தவறாதீங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.